சிலர் சொல்லலாம், எனக்கு படிப்பு வரல, நான் எப்படி போய் ஊழியம் செய்யறது? சிலர் சொல்லலாம், எனக்கு நேரம் கிடைக்கல, நான் எப்படி ஊழியம் செய்யறது? சிலர் சொல்லலாம், எனக்கு சொல்லக்கூடிய தாளந்து கிடையாது, நான் எப்படி சொல்ல முடியும்? ஆண்டவர் சொல்றாரு, பேச தெரியாத மந்த நாவும் திக்குவாயனுமாய் இருந்த மோசேயை தான் ஒரு ஜன கூட்டத்தை ரட்சிப்பதற்கு தலைவனாக தேர்ந்தெடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் நம்மகிட்ட போய் உனக்கு பேச தெரியுதான்னு கேட்கவே இல்லை, உனக்கு மந்த நாவா இருக்கான்னு கேட்கவே இல்லை. நீ எண்பது வருஷம் நீ ஆட்டு பின்னாடியும் நீ ஒரு சொந்த பின்ன சொன்ன சொந்த வாழ்க்கையை நம்பி ஓடிக்கிட்டு இருந்தியே அப்படின்னு கேட்கவே இல்லை. அங்க போய் எரிகிற முட்கடி நடுவில் ஆண்டவர் சொன்னார், மோசே என் ஜனங்களை விடுதலையாக்க நீ வேண்டும் என்று சொன்னார். என் என் ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறாங்க, அவங்க கூக்குரல் சத்தம் என் காதுல கேட்குது, அந்த ஜனங்களை விடுதலையாக்க நீ வேணும், நீ என்ன நிலைமையில இருக்கிறங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க நிறைய நேரத்துல நம்ம நிலைமையை பார்த்துட்டு தான் உட்கார்ந்துருக்கிறோம். நான் எப்படி போய் சுவிசேஷம் சொல்றது, நான் எப்படி இயேசு பத்தி சொல்றது, என் வாயால எப்படி தீர்க்க தரிசனம் வரும், நான் எப்படி தீர்க்க தரிசனம் சொல்ல முடியும், நான் எப்படி ஒரு சபையை நடத்த முடியும்? அடிக்கடி அபி சொல்ற ஒரு வார்த்தை, நான் அண்ணா என்னால ஊழியம் செய்ய முடியாது, நீ எப்படி செய்ய முடியும் சொல்லி முடியாதுன்னு எப்படி நீ தேர்ந்தெடுக்க முடியும்? என்னால முடியாதுன்னு நீ எப்படி சொல்ல முடியும்? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என்னால ஊழியம் செய்ய முடியாது என்று உங்களால் சொல்வதற்கு முடியவே முடியாது. ஏனென்றால் தேவன் ஒரு திட்டத்தோடு தான் அத்தனை பேரை இந்த இடத்துல ஒன்று கூட்டி இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? ஒரு பெரிய மிகப்பெரிய நோக்கத்தோடு தான் கர்த்தர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு தேவை ஒரு சேனை தேவனுக்காக எழும்பணும், ஒரு சேனை தேவனுக்காக எழும்பணும். ஆண்டவருக்கு உங்க பலவீனங்கள் ஒரு பெருசு அல்ல. நீங்க எப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறீங்க ஆண்டவருக்கு முக்கியம் அல்ல. ஆண்டவரே நான் மிகப்பெரிய பாவி, என்னை விட்டுருங்க. ஆண்டவருக்கு தேவை உள்ளத்துல ஒரு ஓரத்துல தேவனுக்காக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்கிற ஒரு துடிப்பு மாத்திரம் இருந்தால் போதும். ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்கிற ஒரு சிந்தை மாத்திரம் உள்ள இருந்தால் போதும். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை தனக்காக பயன்படுத்த ஆரம்பித்து விடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு தேவை என்ன தெரியுமா? ஆண்டவரே நான் ஏதாவது ஒண்ணு உங்களுக்காக செய்யணும். ஏன் இந்த ஊழியத்தை ஏற்படுத்தினார்? விசுவாசத்துல நீங்களும் நானும் வளருவதற்காகத்தான் தேவன் ஊழியத்தை ஏற்படுத்தினார்.